என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவை மீண்டும் சந்திக்க நீங்கள் ஆயத்தமா என்பதை குறித்து தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து இஸ்ரவேலில் தம்முடைய ஊழியத்தை செய்த போது அவருடைய இருதயத்தில் சீஷனாகிய யோவானுக்கு ஒரு சிறப்பான இடம் இருந்தது. யோவான் சுவிசேஷம் 13வது அதிகாரம் 23வது வசனத்தில் யோவான் தன் தலையை இயேசுவின் மார்பிலே சாய்த்துக் கொண்டிருந்தான் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறி சென்ற பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய அன்பான சீஷருக்கும் இடையே பதிவு செய்யப்பட்ட அடுத்த சந்திப்பை நாம் காண்கிறோம். இந்த உலகில் இனிமேல் நடக்க போகும் சம்பவங்களை ஆவியிலிருந்த இயேசு கிறிஸ்து முன்னறிவித்த போது அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய புத்தகமாகிய வெளிப்படுத்தல் புத்தகத்தில் இந்த அனுபவத்தை பதிவு செய்திருக்கிறார். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல் இருந்தது. தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போலிருந்தது. குஷ்டரோகிகளின் கூட்டமான பத்மு தீவில் மாம்சத்தில் வாழ்ந்த அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசு கிறிஸ்துவை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்ததாக எழுதுகிறார். இந்த வசனத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? அடுத்த முறை நாம் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் போது அவர் தம்முடைய மகத்துவத்தாலும் மாட்சிமையினாலும் நமக்கு பயங்கரமான அனுபவத்தை அளிக்கப் போகிறார். பீமா தீர்ப்பு எவ்வளவு பெரிய நாளாக இருக்க போகிறது. இந்த அற்புதமான தேவனை காணவும் அவருக்கு முன்பாக நிற்கவும் நாம் நம்மை தாழ்மையுடன் ஆயத்தப்படுத்துவோமா? யூத ராஜ சிங்கத்தை பார்ப்பது சாதாரண அனுபவமாக இருக்க போவதில்லை. மறுபடியும் தேவ சித்தமானால் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.